இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு என்னா ஏதாவது மேக்கப் போட்ட ஃபேஸில் ஏதாவது அப்ளை பண்ணுறது நம்மளே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஹாய் மக்களே இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் தாங்க இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இதனுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம் இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் முக்கியமாக என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக இந்த மாதிரி ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம் நடுப்புற உள்ள தண்டு பகுதியை மட்டும் எடுத்துடலாம் அதாவது காம்பு பகுதியை மட்டும் எடுத்துட்டு நம்ம தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம் இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு இதை அப்படியே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள் இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கோம் என்ன தான் நம்ம அரைச்சாலும் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணணும்னா தான் நமக்கு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும் அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் ஒன்று எடுத்துக்கிறேன் நீங்கள் வடிகட்டி இருந்தால் கூட தாராளமாக எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க ஆனால் நல்லா வடிஞ்சு சூப்பராக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் போட்டு நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க இப்போ நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன் நல்லா இந்த மாதிரி இறுக்கி பிடிச்சிங்கன்னா எல்லாமே அப்படியே வந்துடும் நல்லா ப்யூராக நமக்கு ஜூஸ் மட்டுமே வரும் இந்த மாதிரி நம்ம எடுத்தால் தான் க்ரீம் ரெடி பண்ண நல்லாயிருக்கும் இப்போ பாருங்கள் இந்த நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் இந்த சக்கைகள் கொஞ்சம் இருக்குது இது சக்கை கிடையாதுங்க இதை நம்ம வந்து ஃபேஸுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் நல்லா ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து ஸ்க்ரப்பாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து நல்ல ப்ரைட்டாக இருக்கும் நல்ல டெட் எல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பல பலன்னு ஆக்கி கொடுக்கும் அந்த மாதிரி இதில் வந்து ஸ்க்ரப் ஸ்க்ரப் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அது எப்படின்றத நான் சொல்கிறேன் இப்போ இது அப்படியே இருக்கட்டும் நம்ம ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம் நார்மலாக நீங்கள் எடுக்கிறத விட தக்காளி ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும் இப்போ நம்ம எடுத்து வச்சிட்டோம் இப்போ அடுத்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கான்ஃபார்ம் மாவு தாங்க அதாவது சோளம் மாவுன்னு சொல்லுவாங்களே அந்த மாவு தான் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன் சின்ன ஸ்பூன்ரை வாசி ரெண்டு தடவை நான் உள்ளே அரை அரை ஸ்பூனாக எடுத்துக்கிட்டேன் நீங்கள் ஒரு ஸ்பூனாக பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க எடுத்து நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடுங்க இப்போ நல்லா நம்ம கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு மிக்ஸ் பண்ணதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம் நல்லா இந்த மாதிரி ஒரு குட்டி தான் எடுத்துக்கோங்க அதில் வந்து எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிட்டு இதை நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கலாம் நமக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிலாம் நமக்கு கிடைக்கும் நீங்கள் கோதுமை மாவு கூட இதை ஆட் பண்ணிக்கலாம் நான் வந்து கான்ஃபார்ம் மாவு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன் கான்ஃபார்ம் மாவு இல்லாதவங்க கோதுமை மாவு தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இந்த கான்ஃபார்ம் மாவு வந்து நம்ம ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்ல ஃபேரான ஸ்கின் டோனாக கொடுக்கும் அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கார்ன்ஃப்ஃபிளார் மாவு இப்போ நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் திக்காக மாறிடும் மாறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை எப்படி நம்ம க்ரீமாக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம கீழே வச்சுட்டு நல்லா அப்புறமேட்டு இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம ரெண்டு தக்காளி படம் தான் எடுத்தோம் அதனால தான் இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடச்சிருக்கு இதுவே நீங்கள் டென் டேஸுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம் ஃபேஸுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள் இந்த மாதிரி நமக்கு இருந்தது தான் ஒரு க்ரீம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியும் இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம் அது என்னன்றதுன்னு நான் பார்த்துடல இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க இதில் வந்து அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னா ஃப்ளாக் சீட் தாங்க ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக் சீடு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஆலி விதைன்னு சொல்லுவாங்களே அதுதான் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் மற்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லெலாம் அது உங்களுக்கு கிடைக்கும் ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் அதான் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன் இதெல்லாம் போய் சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க இப்போ நம்ம அந்த ஆலு இதையை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் இதனுடைய ஜெல்லி தான் நமக்கு தேவை அதனால் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக ஒரு ஜெல்லி ஃபார்மில் வந்துடும் நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு பாருங்கள் நல்லா ஜெல்லி மாதிரி வந்துருச்சு நமக்கு இப்போ நம்ம ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணியாச்சு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள் வந்து வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி இருந்தால் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபில்ட்ரு ஆகவே ஆகாது கிளாத்தில் போட்டு ஃபில்ட்ரு பண்ணும்பொழுது நீங்கள் சூடாக இருக்கும்போதே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் அதுக்குன்னு ரொம்ப சூடாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்காதீங்க நான் கூட அப்படி தான் ஆறில் நினச்சி பிழிய ஆரம்பிச்சிட்டேன் நம்ம பயங்கர சூடாக இருந்துச்சு

ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தக்காளியோட ஜூஸை வந்து க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் அந்த க்ரீமை வந்து இது உள்ள ஆட் பண்ணிக்கலாம் அதாவது இந்த ஆலி விதையோடு நம்ம ஆலி விதையோட ஜெல்லோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும் இதில் வந்து சேர்த்துருக்கிறது முனை முனின் கிரண்டு தான் வேறு எதுவுமே கிடையாது தக்காளி சேர்த்துருக்கோம் கார்ன்ஃப்ளார் மாவு சேர்த்துருக்கோம் நெக்ஸ்ட் வந்து ஆளி விதை அதாவது ஃப்ளாக் சீட் அவ்வளோதான் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க சூப்பரான க்ரீம் வந்து நமக்கு கிடச்சிருச்சு இந்த க்ரீமை வந்து நீங்கள் டென் டேஸ் யூஸ் பண்ணிட்டே வரும்பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து எந்தளவுக்கு பிரைட்டாக மாறும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அசந்து போயிடுவீங்க அளவுக்கு எக்ஸலண்டான ரிசல்ட் உங்களுக்கு வந்து கொடுக்கும் ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் தான் இது இதை வந்து ஆன் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு கூட இது யூஸ் பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க உங்களுக்கு டேன் இருந்தால் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுத்துரும் இப்போ வாங்க இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் ஒரு நிமிஷங்க ஸ்க்ரப் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் நம்ம அந்த தக்காளியோட சக்கை இருக்குல்ல அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க கால் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க எந்த ப்ராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அவ்வளோதாங்க நமக்கு எஃபெக்டிவான ஸ்க்ரப் வந்து ரெடி ஆகிடுச்சு இதை நம்ம ஃபேஸில் எப்படி நம்ம ப்ராப்பராக இதை வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் க்ரீமையும் அப்ளை பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயில் வீடியோவை பார்த்துடலாம் நாய் மக்களே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் பிரிப்பேர் பண்ணியிருக்கோம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருள்களை வச்சே சூப்பரான ஒரு க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அது கூடவே நம்ம சூப்பரான ஒரு ஸ்க்ரப் ஒன்று ரெடி பண்ணிருக்கோம் பாருங்க எப்படி இருக்குது இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் மாறிடுங்க அவ்வளோ சூப்பரா நல்ல எஃபெக்டிவா இருக்கும் இப்போ இதை நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ண போகிறோம் அப்ளை பண்ணி நல்ல ஒரு ஸ்க்ரப் பண்ணிடுறதுக்கு அப்புறமேட்டு இந்த கிரீம் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன் ஃபஸ்ட் இது ஸ்கிரப் நீங்க ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி தாராளமாக வச்சுக்கலாம் டெய்லி எடுத்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம் அல்லது அந்தந்த நேரத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அதனால் ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அப்படியே நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம் இப்போ நான் இந்த ஸ்க்ரப் வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன் இதில் என்ன நம்ம ஆட் பண்ணியிருக்கோன்னா தக்காளியோட ஸ்க்ரப் அப்புறமேட்டு அது கூடவே வந்து காபி பவுடர் அப்புறம் சுகர் அவ்வளோதான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் இது கூடயே ரைஸ் ஃப்ளார் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம் ஆனால் குறை குறன்ட்டு இருக்க ரைஸ் சேர்த்துக்கோங்க இது வந்து உங்க ஃபேஸ் நீங்க ஸ்க்ரப் பண்ற மாதிரி இருக்காது அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் நல்லா ரெண்டு கையில அப்படி எடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்க்ரப் பண்ணோம்னா ஃபேஸில் டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிரும் ரிசல்ட் சூப்பராக இருக்கும் அதுக்காக ஸ்க்ரப் பண்ணுறது ஃபேஸ் பார்த்துருப்பீங்க எவ்வளோ டல்லாகவும் டேன் ஆகும் இருக்கு அப்படின்ட்டு ஏன்னா இப்போ நான் கொஞ்சம் கேர் பண்ணுறது இல்லை இப்போ என் ஃபேஸ் வந்து இந்த க்ரீமை அப்ளை பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம் ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துறேன் வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன் எப்படி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ் நல்ல பல பழம் இருக்கு நல்ல க்ளோவா பாருங்க இப்ப நம்ம கிரீமையும் அப்ளை பண்ணி உங்ககிட்ட காட்டிறேன் அப்பதான் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுவீங்க ஃபேஸ் எப்படி இருப்பாருங்க சூப்பராக சூப்பரா இருக்கு வெறும் ஸ்க்ரப் மட்டுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க டெய்லியுமே யூஸ் பண்ணலாம் இந்த ஸ்க்ரப் உங்களுக்கு ஃபேஸ் எந்த டேமேஜ் பண்ணாது நல்ல டெட் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸ்ல இருக்க பிளாக் ஐட்ஸ் ஒயிட் ஐட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி உங்க ஃபேஸ் வந்து பிரைட்டா க்ளோவா மாத்தி கொடுக்கும் பாருங்க செம்மையாக இருக்குது இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சொல்லி இந்த க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் எப்படி இருப்பாரு இந்த க்ரீம் செம்மையாக இருக்கும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை டூ வீக்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் கெட்டு போகவே போகாதுங்க அவ்வளோ சூப்பரான க்ரீமை இப்போ நம்ம எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறோம் அவ்வளோ ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும் தைரியமா நீங்க சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் இத ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம் எந்த விதமான சைட் எஃபெக்டும் இல்லை நமக்கு எதுவுமே பண்ணாது இதுல பேட்ச் டெஸ்ட் கூட நீங்க பண்ண தேவையில்லை தாராளமா உங்க ஃபேஸ்ல நீங்க அப்ளை பண்ணிடலாம் ஏன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் உண்டு பண்ணாத ஒரு எஃபெக்டிவான செம்ம கிரீம்கள் இந்த க்ரீமை அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே படுத்தலாம் அப்படி இல்லைன்னா ஒரு எவ்வளோ நேரம் வேணால் உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அதாவது அப்ளை பண்ணிட்டு விட்டுடலாம் அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது பயங்கரமாக இருக்குது ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு இதில் வந்து சீட் நம்ம ஆட் பண்ணிக்கோம் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு தடவை கூட தாராளமாக இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் இது ட்ரை ஆக விட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிடுங்க அப்புறம் மதியம் ஒரு தடவை அப்ளை பண்ணுங்கள் அப்புறம் ஈவினிங் ஒரு தடவை அப்ளை பண்ணுங்கள் அப்புறம் நைட் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம் இதனால் எந்த ப்ராப்ளம் இல்லைங்க ஃபேஸ் நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும் ஸ்மூத்தாக நல்லா பிரைட்டாக இருக்கும் ஒரே நல்ல உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட் அண்ட் க்ளோவாக மாற்றிடும் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஜென்டிலாக லைட்டாக இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒரு பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க நம்ம ஒரு டென் மினிட்ஸ் விட்டு பார்க்கலாம் ஃபேஸில் எந்தளவுக்கு அப்சர்வ் ஆகி ஃபேஸ் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணலாம் இந்த அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸில் உள்ள சுருக்கங்கள் இந்த குளிகளில் பார்த்தீங்களா நிறைய பேருக்கு ஃபேஸ் பார்க்கும்போது அங்கங்க சின்ன சின்ன குழி இருந்துகிட்டே இருக்கேன் பிம்பிள்ஸ்லாம் வந்த குளிகள் அப்படியே கொஞ்சம் ஓட்ட ஓட்டையாக தெரியும் ஸ்கின்ல எல்லாமே கியூர் பண்ணது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது சுருக்கங்கள்லாம் மறைஞ்சிரும் ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும் பார்க்கறதுக்கு எங்காவும் இருப்பீங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க எக்ஸலண்டான க்ரீம்னு சொல்ல மாதிரி ஸ்க்ரப்பும் அப்படி தான் ரொம்ப ரொம்ப ஈஸி நமக்கு ஒரே பொருளை வச்சு ஸ்க்ரப்பும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் க்ரீமும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் இல்லையா அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஒருத்தர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிருந்தீங்க அக்கா என் குழந்தை வந்து ரொம்ப கருப்பா இருக்கா எல்லாருமே கேலி பண்றாங்க கிண்டல் பண்றாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு கருப்புன்றது வெறும் நிறந்தாங்க வேற என்ன இருக்காது வேற எதுவுமே கிடையாது அதனால இதுக்காக எல்லாம் மற்றவங்க சொல்றதுக்காக நம்ம ஒரே பண்ணுன்ற அவசியமே கிடையாது அதுக்கு என்ன ரெமடியோ அதை தேட்டு போட்டிருக்கணும் அவ்வளோதான் கருப்பு தான் அழகு உண்மையாக சொல்லப்போனா சிவப்பா இருக்கிறவங்களாம் அழகு கிடையாது சிவப்பா இருக்கிறவங்க அழகு இல்லாமல் இருக்கிறவங்களும் உண்டு கருப்பா இருக்கிறவங்க களையா இருக்கிறவங்களும் உண்டு அதனால இதை பத்திலாம் கவலைப்பட்டு கமெண்ட்லாம் இதெல்லாம் சாதாரண விஷயம் மற்றவங்க சொல்றதுக்காக நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது எதுக்குமே நமக்கு எது பிடிச்சிருக்கு நம்ம எப்படி இருக்குமோ அப்படி இருந்துட்டு போக வேண்டியதுதான் இதுக்காகலாம் ஃபீல் பண்ணிட்டு கண்டிப்பா இதை ரொம்ப தப்புங்க இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க முதல் அவங்கள பார்க்க சொல்லுங்க சொல்றவங்க எப்படி இருக்கணும் முதல் அவங்கள பார்க்க சொல்லுங்க பேசுறவங்கள்ட்ட பதில் கொடுக்காதீங்க அவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி தான் எது சொன்னாலும் கண்டுக்காதீங்க நம்ம தான் நம்ம ஃபேஸை வந்து கலராக இருக்கிறதுனால அழகாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் அண்ட் க்ளியராக நல்ல க்ளோவாக வச்சுக்கிட்டாலே அதுவே பெரிய அழகு தான் நம்ம ஃபேஸ் அதுதாங்க முக்கியம் நேரம் நமக்கு முக்கியம் கிடையாது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும் அது இருந்தால் நமக்கு போதும் வேறு எதுவும் வேண்டாம் அப்படினுச்சு வேறு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் இப்படி அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை பார்க்கலாம் எப்படி இருக்குது இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு நம்ம ஃபேஸை வந்து தொடச்சி பார்க்கலாமா தொடைச்சி உங்கள்கிட்ட காட்டிடுறேன் ஏன்னா நான் போய் கழுவிட்டு வந்தால் எதாவது மேக்கப் போட்ட ஃபேஸ்ல ஏதாவது அப்ளை பண்ணி சொன்னீங்க அதனால தான் நான் தொடைச்சி காட்டுறேன் வித்தியாசம் எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க நான் ஒண்ணுமே சொல்லலை ஃபேஸ் ஃபுல்லாக எப்படி இருக்கு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க நான் சொல்ல போறது இல்ல நல்லா இருக்கு நல்லா நான் சொல்லல நீங்க கமெண்ட்ல சொல்லுவீங்கன்னு பாக்குறேன் எதிர்பார்க்குறேன் ஸ்காப் பண்ணிட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் என் ஃபேஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா கமெண்ட் பண்றீங்க ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சின்னவங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது ஆண் ஆங்களுக்கு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்கள் இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது தாராளமாக இந்த கிரீம் வந்து யூஸ் பண்ணுவோம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும் கமெண்ட்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க உங்க கமெண்ட்டுக்கு நான் வெயிட் பண்ணுவேன் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்க கமெண்ட் பண்ணுறீங்களா ஓகே தேங்க்யூ சி யூ பபாய் நெக்ஸ்ட் ஒரு புதிய வெடிடா பார்க்கலாம்